கர்த்தாவே, ஜனங்கள் உம்முடைய பயங்கரமான கிரியைகளின் வல்லமையை சொல்லுவார்கள், உம்முடைய மகத்துவத்தை நானும் எடுத்து சொல்லுவேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது இரண்டு சாமுவேல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். இப்படியே யூதாவின் சகல மனுஷருடைய இருதயத்தையும் ஒரு மனுஷனுடைய இருதயத்தை போல் இணங்க பண்ணினதினால் அவர்கள் ராஜாவுக்கு, நீர் உம்முடைய எல்லா ஊழியக்காரரோடும் திரும்பி வாரும் என்று சொல்லி அனுப்பினார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு திரும்பி வாருங்கள் என்பதே. தாவீதின் மகனான அப்சலோம் தம்முடையவர்களை சேர்த்து கொண்டு ராஜாவாக அபிஷேகம் அபிஷேகம் பண்ணி தனக்கு யாரெல்லாம் மிகவும் நெருக்கமானவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை கொண்டு ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்தான். தாவீதுக்கு விரோதமாக இத்தனையும் செய்தான். எருசலேமில் இருந்த ஜனங்களும் கூட அந்த காலகட்டத்தில் தாவீதுக்கு விரோதமாகவே இருந்தார்கள். அதனால் தாவீது தன்னுடையவர்களை சேர்த்து கொண்டு எருசலேமை விட்டு வெளியேறி போனார். ஆனால் கர்த்தரோ தாவீதை மறுபடியும் ஆசீர்வதித்து ராஜாவாக உயர்த்தினார். அந்த சமயத்தில் எந்த ஜனங்கள் விரோதமாக இருந்தார்களோ அவர்களே மறுபடியும் தாவீதினிடத்தில் திரும்பி வந்து தங்களை ஆளும்படிக்கு கேட்டுக்கொண்டார்கள். பிரியமானவர்களே, நாமும் கூட சூழ்நிலைகளின் காரணமாக தாவீதை போல நம்முடைய பதவி, வேலையை இழந்து போய் நிற்கக்கூடும். ஆனால் கர்த்தர் தாவீதை மறுபடியும் எப்படியாக ஆசீர்வதிக்க தொடங்கினாரோ அப்போது ஜனங்களே அவனிடத்தில் வந்து தங்களுக்கு ராஜாவாக இருக்கும்படிக்கு வேண்டிக் கொண்டார்கள். தன்னுடைய ஜீவிய நாட்களெல்லாம் ராஜாவாகவே தாவீது ஆட்சியில் முன் தொடர்ந்து கொண்டு சென்றார். நாமும் கூட கர்த்தருக்கு முன்பாக தாழ்மையும் உண்மையும் உள்ளவர்களாக இருக்கும்போது எத்தனைதான் எதிர்ப்புகள் வந்தாலும் கர்த்தர் நம்முடனே கூட இருப்பார். நம்முடைய பதவி, வேலை, ஸ்தானம் இவைகள் நம்மை விட்டு போனாலும் கர்த்தர் நம்முடனே கூட இருக்கும்போது ஜனங்களே நம்மை தேடி வந்து நம்மை மறுபடியும் பதவிகளில் அமர்த்துவார்கள். கர்த்தரையே விசுவாசிப்போம்.
ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, மறுபடியும் எடுப்பித்து கட்டுகிற தேவனாயிருக்கிற நீர் நாங்கள் எதையெல்லாம் இழந்து போனோமோ அதையெல்லாம் மறுபடியும் திரும்ப பெற்றுக்கொள்ளும்படிக்கு கிருபை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.